காஞ்சி மகா சுவாமிகள் சரீர உழைப்பும் சந்ததியும் புருஷர்கள் சரீர உழைப்பை குறைத்து கொண்டதிலிருந்துதான் ஆண் பிரஜைகள் பிறப்பது குறைந்து வந்திருக்கிறது இப்படி குறைந்ததால் தான் சரக்கு அதிகம் கிடைக்காவிட்டால் விலை கூடிவிடும் பொருளாதார விதிப்படி வரதட்சணை சீர் என்று பிள்ளை வீட்டுக்காரன் ஏகமாக வாங்குவதாகவும் அதனால் நம் சமூக தர்மமே குளறி போவதாகவும் சம்பவித்திருக்கிறது எக்கனாமிக்ஸ் படி கிராக்கி ஆகிவிட்ட ஆணுக்கு டௌரி கொடுப்பதென்பது நம் மதத்துக்கே ஹானியில் கொண்டு விட்டிருக்கிறது முன்னெல்லாம் பிராமணனின் நித்திய கர்மானுஷ்டானங்களும் மற்ற ஜாதியார்களின் பாரம்பரிய தொழில்களும் நன்றாக அவர்கள் இடுப்பை முறித்துவிடும் முறித்துவிடும் என்று தோன்றினாலும் அதுவே உண்மையில் பலம் தந்தது அந்த நாள் ஆகாரத்திலும் சத்து ஜாஸ்தி பிற்பாடுதான் முதலில் பிராமணனும் அப்புறம் இவனை பார்த்த மற்றவர்களும் ஒயிட் காலர்டு ஜாப் ஜாப் என்கிறார்களே அப்படி அழுக்கப்பட்டுக் கொள்ளாமல் ஆபீஸில் பங்காவுக்கு கீழே உட்கார்ந்து கொண்டு வேலை பார்ப்பதுதான் பெருமை என்று ஆனது இதனால் ஏற்பட்ட மற்ற அனர்த்தங்கள் இருக்கட்டும் வேத வித்தையும் வைதிக அனுஷ்டானமும் வர்ணாசிரமும் போய் ஏகப்பட்ட போட்டி பொறாமை ஜாதி துவேஷம் இனத்வேஷம் எல்லாம் வந்ததற்கே இப்படி சர்க்கார் உத்தியோக மோகத்தில் பிராமணன் கிராமத்தை விட்டு ஓடி வந்ததுதான் விதை போட்டது அந்த பெரிய அனர்த்தம் ஒரு பக்கம் இருக்கட்டும் இப்படி சரீரத்தால் செய்யும் வேலையை குறைத்து கொண்டதன் இன்னொரு அனர்த்தம் பௌருஷம் நஷ்டமானது இப்போது ஆகாரமும் புஷ்டிக்கானதாக இல்லை கெமிக்கல் ஃபர்டிலைசர் விளைச்சலை ஜாஸ்தியாக்கலாம் ஆனால் விளைபொருளின் சத்து இதில் ரொம்ப குறைந்து விடுகிறது போதாததற்கு ஆரோக்கியத்துக்கு ஹானி பண்ணி நரம்பு தளர்ச்சியை உண்டு பண்ணுகிற காபி முதலிய பானங்கள் வேறு வந்து சேர்ந்திருக்கின்றன மூளைக்கு வேலை இருக்கிறது பேனா உழவு ஜாஸ்தியாகி இருக்கிறது இது சரியாய் நடக்க வேண்டுமானால் புத்தி சுத்தமாகவும் சத்வமாகவும் சாந்தமாகவும் இருந்தாக வேண்டும் ஆனால் சூழ்நிலையோ சினிமாக்கள் நாவல்கள் பத்திரிகைகள் ஆகியவற்றால் மனுஷனை காம வேகத்திலும் பாலிட்டிக்ஸாலும் பலவித வர்க்க போராட்டங்களாலும் குரோத வேகத்திலும் தள்ளி இவனுடைய புத்தியையும் நரம்பையும் ரொம்ப இருக்கின்றன பதினைந்து வயசாகிவிட்டால் மூக்கு கண்ணாடி வேண்டும் நாற்பது வயசு ஆனால் பிளட் பிரஷருக்கு தப்பிக்கிறவன் எவனோ தான் என்கிற மாதிரி அன ஆரோக்கியம் சர்வ வியாபகமாக ஏற்பட்டிருக்கிறது மொத்தத்தில் ஓடியாடி உழைக்காமல் உட்கார்ந்து வேலை செய்ததில் பௌருஷம் போய்விட்டது அதனால் பிறக்கிற குழந்தைகளிலும் புருஷப் பிரஜைகள் குறைந்துவிட்டன